இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பாசி பாசி பொறிச்சொல் 971வது பாசி. பாசி பாசி கிணற்றில் வந்து பாசி பச்சை பசேலென்று பிடித்திருக்கும். என்று 3 மாதத்துக்கு ஒருக்கா கிணத்தை நீரை இறைத்து அந்த பாசிகளை எல்லாம் எடுத்து சுத்தப்படுத்துவார்கள். பாசி படர்ந்து இருந்தால் வந்து காலில் வழுக்கச் செய்யும். அதாவது அந்த கிணற்று அடியில் மற்ற அந்த கல்லுகளுக்கு மேலே பாசி படர்ந்திருந்தால் வழுக்கி நாங்கள் விழுந்து விடுவோம். மீன் சமைத்தல், நாய், நெட்டி, பழம், கிழங்கு, நீர்வாசிகள், மேகம் இவையெல்லாம் பாசி என்ற சொல்லுக்கு அகராதிப்பதமாக இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் காலை மாலை சமைத்தல் செய்கிறோம். வீட்டிலிருந்து பெண்கள் கூடுதலாக சமையலை செய்வார்கள். நாய் நாம் விரும்பி வளர்க்கும் ஒரு பிராணியாகும். அந்த நாயை நாங்கள் வளர்த்தால் எங்களுக்கு அந்த நாயினால் உதவி கிட்டும். நெட்டி, நெடுமூச்சு, கொட்டாவி இவை மூன்றும் கெட்டவர் குணம் என்று சொல்லுவார்கள். நெட்டி அதாவது கைவிரல்களை முறித்தல். ஒருவருக்கு பலம் இழந்து விட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதாவது சாப்பிடாமல் இருந்து அவர்களுக்கு தேவையான சக்தி இல்லாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது. மீன் வகைகளை நாங்கள் சாப்பிடுவது எமது உடல் ஆரோக்கியத்துக்கு சிறந்ததாகும். மேகம் கறக்கிறது, மின்னல் மின்னுகிறது, மழை பெய்கிறது. இப்போது குளிர்காலம் தொடங்குகிறதால் இடைக்கிடை மழை பெய்து கொண்டிருக்கிறது. கிழக்கு, நீர்வாசி இவையெல்லாம், கரிய மணி இவையெல்லாம் பாசி என்ற சொல்ல கரிய மணியை சொல்வார்கள். பாசி மணி மாலை என்று சொல்வார்கள். நன்றி, வணக்கம்.